உத்தரமேரூரில் சமுதாய வளைகாப்பு விழா. நிறைமாத கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை பொருட்களை வழங்கிய தொகுதி எம்எல்ஏ சுந்தர், எம்பி செல்வம். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூரில் சமுதாய வளைகாப்பு விழாவில் இருநூறு நிறைமாத கர்ப்பிணி பெண்களுக்கு சீர்வரிசை பொருட்கள் வழங்கும் விழாவானது உத்தரமேரூர் தனியார் திருமண மண்டபத்தில் சமூக நலத்துறை மற்றும் ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறையின் மாவட்ட குழந்தைகள் வளர்ச்சி திட்ட அலுவலர் கந்தன் தலைமையில் நடைபெற்றது. உத்தரமேரூர் தொகுதி எம்எல்ஏ சுந்தர், காஞ்சிபுரம் எம்பி செல்வம் ஆகியோர் பங்கேற்று சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிகழ்வில் வட்டார மருத்துவ அலுவலர் மருத்துவர் ராஜ்குமார் பேசுகையில், அறுவை சிகிச்சையின்றி சுகப்பிரசவத்தில் குழந்தை பெற்றிட நிறைமாத கர்ப்பிணிகள் தினசரி எளிமையான நடைபயிற்சி உள்ளிட்ட சிறிய உடற்பயிற்சிகளை மேற்கொள்ளவும், பழங்கள், காய்கறிகள் உள்ளிட்ட சத்துள்ள உணவுகளை அன்றாட உணவில் சேர்த்து சாப்பிடவும், மாதந்தோறும் தவறாமல் மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ளவும், உணவுகள் குறித்து அறிவுரைகளையும் ஆலோசனைகளையும் வழங்கினார். இதில் கலந்து கொண்ட அனைத்து நிறைமாத கர்ப்பிணி பெண்களுக்கும் தாம்பூலத்தட்டில் புடவை, சீர்வரிசை பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் கர்ப்பிணிகளுக்கு ஆறு சுவையுடன் கூடிய உணவுகள் வழங்கப்பட்டன. வட்டார குழந்தை வளர்ச்சி திட்ட அலுவலர் பானுமதி, ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா ஞானசேகரன், உள்ளாட்சி பிரதிநிதிகள், ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்கள் உள்ளிட்ட அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் பங்கேற்றனர்.